அகத்தீசாய நமக. ஓம் சிவமக வாலைசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமாக அகத்திய வாலைசித்தர் சபை போற்றி போற்றி. ஐயா ஒரு 2 காட்சி பதிவு பண்ணிக்கலாமா? திருவண்ணாமலையில் நான் கிரிவலம் போகும்போது அகத்தியர் ஐயாவும் சிவமகா வாலைசித்தன்னு எனக்கு வலதுபுறமும் இடதுபுறமாக வந்தாங்க. அது தத்ரூபமாக நான் பார்த்தேன். அது இல்லாமல் எங்கே போனாலுமே என் கூடவே இருக்கிறாங்கிறத உள்ளார அகத்திலையும் புறத்துலையும் உணர்ந்து இல்லையா. அது இங்கே வர்றதுக்கு முதல் நாளில் வந்து நான் முருகை தரிசனம் பண்ணும்போது திருவண்ணாமலை மலையை பார்க்கும்போது ஒரு காளான் தெரிஞ்சிச்சு. அதுக்கான அர்த்தம் எனக்கு தெரியலை. காளான் வெள்ளை நிறத்தில் காளான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னேன். ஐயா எனக்கு தர்மமே கிடைக்கலையா, பொங்கலுக்கு எல்லாரும் கிடைச்சி எனக்கு கிடைக்கவே இல்லையான்னு சொன்னேன். தர்மம் கிடைச்சா என்ன உண்மை, உடனே கிளம்பி வந்துடுன்னு சொன்னேன். சரி ஐயா சொன்னார், உனக்கு தெரிஞ்ச நண்பர் யாராக இருந்தால் சொல்லு, நான் வந்து பணம் போட்டு சொன்னாங்க. அதே மாதிரி ஐயா பணம் போட்டு விட்டாங்க. அடுத்த நொடியே கிளம்பிட்டேயா என்று. அதாவது ஆசான் எங்கே இருந்தாலும் எனக்குள்ளே இருக்காங்க நான் உணர்ந்துட்டேன். நான் எங்கே போனாலும் என் கூட வருவார் எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு அண்ணாமலையாரை பிரிஞ்சு இருக்க முடியலை. ஆமாம், நான் பல வருடமாக அவரோட பயணித்தது, அவரோட இருந்ததுனால தான் அவரை போயிட்டு ஒரு முறை பார்த்துட்டு கிரிவலம் வரும்னு வருவேன். நான் டெய்லி கிரிவலம் போவேன். என்று கிரிவலம் எந்திரிக்கும் போதே அகத்தீஷாய நமக சிவமகா வாலைசித்தர் நமக அப்படின்னு சொல்லுவையா. என் பக்கத்து சீடர்கள் வந்து நண்பர்கள், என்னப்பா சிவமகா வாழ அதிகாரு புதுசாக கலிகாலம் இல்லாமல் தர்ம யுகத்தில் அவதரிச்சிருக்காரு, அவர் தான் சிம்மாசன மகாராஜா ஆட்சி புரிய போறாரு, எதிர்காலத்தை வேணா நீங்க பாருங்க, இப்ப வரமாட்டீங்க, ஃபியூச்சர்ல வருவீங்க, ஆனா நீங்க இவரை பார்க்கவே முடியாது. ஏன்? அவருக்கு முன்னாடி ஏகப்பட்ட மக்கள் கூட்டம் இருக்கு, அவர் தான் பூலோகத்தின் அரசன் சொன்னையா என்று எல்லாருமே வேடிக்கை பார்த்தாங்க. இது இன்னைக்கு வேடிக்கையா பாருங்க, நாளைக்கு உங்களை வாடிக்கையா பார்ப்பேன். கண்டிப்பா எனது ஆசான் வந்து இவ்வுலகத்தை ஆள போகிறாரு, தர்மயுகத்தை படிப்படியாக நகர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதை நான் சொல்லத்தான் வந்தேன். நிறைய பேர் சொன்னேன், கேட்குறோம் கேளுங்க, கேட்காத போங்க. உங்களுக்கு இங்கே எல்லாமே உணவு கிடைக்குது, உடை கிடைக்குது, ஒரு இடம் கிடைக்குது. ஆனால் நீங்கள் நீராடுறதுக்கு உங்களுக்கு தகுந்த ஆசான் யாருமே கிடைக்கல. நீங்கள் அருவமாக இருக்க அண்ணாமலையை சுற்றி வர்றீங்க, அதுதான் உங்களுக்கு தெரியவில்லையே. உருவமாக சிவமுக வாலை சித்தர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. எதை வேணாலும் கேட்கலாம், அது எப்போ வேணாலும் கேட்கலாம், அவரு சொல்ல தயாராக இருக்கிறாங்க. ஞான கேள்வி உரைக்க ஆசான் அகத்தியர் இருக்காரு. அதே மாதிரி உங்க ஊனத்தை போக்க சிவமுக வாலை சித்தன் மகான் இருக்காருன்னு நான் சொல்லிட்டேன். ஆனா நிறைய பேர் வந்து உணவு ஒருவேளை உணவருந்தி தவத்திற்கு இடம் தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் இங்க இருக்குது, ஆனா நீங்க தன்னை உணர்ந்தாத்த சித்தனை அறிய முடியும். தன்னை உணராம சித்தனை அறியது ரொம்ப கஷ்டம். நான் என்னை கேட்டாங்க, நான் என்னை உணராம சித்தனை அறிந்தேன், என்னை உணர்ந்த பின்ன எனக்குள்ள சித்தனை நான் அறிஞ்சு அவரை சரணாகதி அடைஞ்சேன். எங்கே போனாலுமே என் கூட இருக்கிறாரு. தியானத்துல உட்காரும் போதே அகத்தீஷாய நம சிவமகா வாலை சித்தர் தேவாய நம சொல்லும் போது உங்களுடைய இரு உருவமும் ஒரு நிழற்படம் போல வந்து போகுதியா என்று. எப்போதுமே நான் எங்கே போனாலுமே மாதா பிதா குரு தெய்வம் சொல்லிடுவையா. இப்போ அந்த மாதா பிதா குரு தெய்வத்துக்கு உருவங்கள் தெரிய வரும் ஐயா என்று. ரெண்டு இடத்துல நீங்க இருக்கிறீங்க, பாக்கி மற்ற இடத்துல பல நிலைகள் வருதுயா, பல தெய்வ உருவ காட்சி வருதுயா என்று. இப்போ இன்னைக்கு ஒரு காட்சி நான் பார்த்தேயா. அதாவது பாப்பா வந்து உள்ள அபிஷேகம் பண்ணுச்சு. அது உங்க பொண்ணு தான், பேர்லாம் தெரியாது, பாப்பா கூட்டி பழகிட்டு அந்த பொண்ணு அபிஷேகம் பண்ணும்போது திரிபுர சுந்தரியை பார்த்தேன். அந்த பீடத்துக்கு மேல அந்த குழந்தை தெரிஞ்சிச்சு. சரி, நான் நினைச்சேன் அகத்துல இருந்து ஆத்தா அபிஷேகம் பண்ணிச்சேன், அகத்திலும் நான் தான் புறத்திலும் நான் இல்லை. அந்த ரூபமே புறமும் அகமும் தெரிஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் உற்று நோக்கும் போது அந்த பீடத்துக்குள்ள வந்து வண்ணங்கள், ஏழு நிற வண்ணங்கள், பிரபஞ்ச ஆட்டங்கள் நிறைஞ்சிருக்கியா. அதுக்குள்ள இந்த உருவங்கள் உலாவிக்கிட்டு இருந்தது. ஆனா ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு. என்ன ஒண்ணு, ஏன் உன்னுடைய ஆன்மா உள்ள போயிட்டு வருது, இந்த சரீரம் போயிட்டு வர முடியாத தயக்கம் கொஞ்சம் இருக்குயா.
இதே போல
தப்பா எடுத்துக்கிறாங்கய்யா, என் ஆன்மா உள்ள போகுது, பாக்குது, வருதுயா. அது மாதிரி நான் இந்த சரீரம் வந்து வெளில உட்காந்து வேடிக்கை பார்க்குதுயா. அதை நான் என்ன அகத்திட்டு கேட்டேன், நேரம் வரும்போது தானா வருவான்னு சொன்னாங்கய்யா. என்ன ஓ மகத்தி சார்,
ஓட்டம் எடுக்கிற காளி ஒரு இடத்துலையும் நிற்காதனால தான் அதுக்கு ஓடுகாலின்னு பேர் வச்சிருக்காங்க. நீ ஓடுகாலி, உனக்கு அடைஞ்சு
ஐயா எங்கே இருந்து நீங்க இருக்கிறீங்கய்யா? உலகத்துல எந்த மூலைக்கு போனாலுமே
எல்லாம் தெரியுது. அடுத்த ஆளுக்கு உபதேசம் பண்ணுத. இங்கே
இப்ப பண்றது இல்லையா? பேசாம இருந்தேன். ஆனா சொன்னேன், சிவமகா வாலசித்தரை பாருங்க, ஒரு முறையா பாருங்க, அவரின் திருப்பார்வைப்பட்டா உங்களுடைய எல்லாம் மாறி போயிரு, உங்களுடைய வினைகள்லாம் அகன்று சொன்னையா என்ன.
சரி, அகத்திய பெருமான் கேட்போம். உனக்கு அகத்திய பெருமான் தான் 2 குடு கொடுப்பாரு.
ரொம்ப நன்றியா. அண்டம் கடந்தாலும் எனது பிண்டத்தை ஆளும் அகத்திய மாமுனிவரே போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓ மகத்தீசாய நமக.
அடிச்சுப்பா, அடிக்க மட்டும்தான் செய்யல, என்ன என்ன செய்யணுமோ அவ்வளவு செஞ்சாச்சு. உன் ஓட்டத்தை நிப்பாட்ட முடியல. அன்னைக்கு அங்க போய் மலையை சுத்தி தான் ஓடணுங்க. அகத்திய பெருமான்
இது எல்லாத்தையும் சொன்னல் முனையா என்று நான் கண்ட காட்சிய நிறைய பேர் தெரியாம இருக்காங்க பல வருடங்களாக.
சொல்லு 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 சொல்லு.
அதுக்கு தான் போயிருந்தேன்.
கொஞ்சம் தானே பார்த்துருக்க, நல்லா பார்த்துட்டு போய் சொல்லணும்.
நான் வந்து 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 போவேயா.
சரி சரி.
உயர் சபையை உன்னத சபையாய் நற்பெரும் சபையாய் அருட்பெரும் சபையாய் ஏற்றம் கொண்ட அருட்பெரும் ஜோதி தவழ்கின்ற சித்தனவன் சபையாக ஏற்று அங்கு அமர்ந்திருந்து உன்னை வழிநடத்திய சீடனது சொல்கேட்டு ஏற்றமுடன் சபை நாடி வந்து பல்வேறு அற்புதமான இறை சூட்சம நிலைக்கும் மேலான அற்புதமான காட்சிதனை பெற்றவனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தவக்குண்டலினி என்னும் பேராற்றலை சித்தனுக்கும் சீடனுக்கும் இறை சூட்சம நூல் தாங்கும் சீடனுக்கும் சித்தனுக்கும் இடையிலான பரஸ்பர அத்தகைய பரிமாற்ற நிலைகளையெல்லாம் இயல்பு நிலையில் காட்சியாய் காண்கின்ற அற்புதங்களை பெற்றவனே அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்தாய், உணர்த்துகின்றாய், உணர்த்த செல்கின்றோம் என்கின்றாய். உணர்ந்து வந்து அமர்ந்தவன் உணர்த்த செல்வது ஒரு முறையே என்று அகத்தியன் அனுமதி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வொரு முறை நீர் சென்று வருகின்ற பொழுது உனக்கு ஒரு ஆகமம் வரும் பொழுது எப்படியாவது இருவரை அழைத்து வர வேண்டும்.
ஓம் அகத்தீசாய.
நன்றி அகத்தீசாய நமக.
அண்ணாமலையை சுற்றி வலம் வருகின்ற உன் போன்ற பரதேசிகளை இருவரை நீ அழைத்து வர வேண்டும்.
ஓம் அகதீச.
கண்டிப்பாக.
அவ்வாறு அழைத்து வந்து நீர் வெற்றி கண்டால் அடுத்து ஒரு முறை செல்வதற்கு அகத்தியன் அனுமதி வழங்குவோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இருவரை அழைத்து வந்த அவ்வேளைதனில் நடைபெறுகின்ற பூஜை நிலைதனிலே உன்னை உள் செல்வதற்கு அகத்தியன் சித்தனது அனுமதியின்பால் உனக்கு அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபை கூடத்திற்குள் நீர் செல்வதற்குரிய அத்தகைய அனுமதிதனை அகத்தியன் யாம் நீர் சென்று வருகின்ற வேலைதனில் வழங்கி மகிழ்கின்றோம் என்று நல்லாசி வழங்கி இவன் உரைத்தவாறு ஆடிய பாதமும் தேடிய கைகளும் நிற்காது என்று இவன் உரைத்தான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாமே ஒரு பிச்சை பாத்திரம் ஏந்தி இருக்கின்ற சிவத்தை தானடா தாங்கி இருக்கின்றோம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அவன் பாத்திரத்தில் விழுகின்ற அத்துணை நிலையும் அவன் பாத்திரத்தில் விழுகின்ற அத்துணை நிலையையும் தாங்கி நிற்கின்ற பாத்திரங்களாக வலம் வருகின்ற நாம் அனைவரும் நீதான் என்று அகத்தியன் உரை.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
உன் போன்றவர்கள் தான் இவன் உரைத்தவாறு யாசகம் வேண்டி நிற்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
சிவத்தின் திருவடியில் வழங்கிக் கொண்டிருக்கின்றான் யாசகம். அவ்வாறு பெற்ற அதனை எம்மிடம் நம்மிடம் கேட்கின்ற பொழுது வழங்க வேண்டும் என்கின்ற கூற்றை ஞான கூற்றாக உரைக்கின்ற சபைதனிலிருந்து நீர் உரைக்கின்ற உரை கேட்டு அற்புதமாக சிவசூட்சம நூலிலிருந்தும் இறை சித்தனுடைய உரையாடல் நிலைகளிலிருந்தும் அற்புதமாக உரைத்து இருவரை அழைத்து வர அகத்தியன் உமக்கு யாம் வருவதற்குரிய நல்லாசிகளையும் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நிறைவேறட்டும். சபைதனிலே நற்சீடனாக வலம் வந்து பயன் பெற்ற இறை சூட்சம நூலோடு வலம் வருகின்ற சித்தனோடு தர்மயுகமாற்ற நிகழ்வு படைவீரனாக வலம் வர ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.